மரவள்ளி கிழங்கை வச்சு இது வரைக்கும் இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 2 துண்டு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேங்க. இதோட எடை பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். மரவள்ளி கிழங்கு வேக வைக்கிறதுக்காக நான் ப்ரெஷர் பேன் எடுத்திருக்கேங்க. குக்கரில் வேக வைக்கும் பொழுது நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இப்போ இந்த துண்டுகளை இதில் வச்சிடலாம். ஒரு சொம்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது 1/2 லிட்டர் அளவுக்கு சேர்க்குறேன். குக்கரில் கேஸ்கட் போட்டுக்கோங்க மூடியில். அதே மாதிரி வெயிட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். நம்ம இவ்வளோ நேரம் ஸ்டவ் ஆன் பண்ணலைங்க, இப்போ தான் ஆன் பண்ண போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 4 விசில் விடுங்க. அதுக்கப்புறமா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் வெந்துருச்சான்னு திறந்து பாருங்கள். சில கிழங்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும், சில கிழங்கு கொஞ்சம் லேட் ஆகும். சப்போஸ் வேகலைன்னா எக்ஸ்ட்ரா 5 நிமிஷம் நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் மீடியம் ஃப்ளேமில் 4 விசிலும் விட்டுட்டு வேக வச்சு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ ப்ரெஷர் எல்லாமே அடங்கிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. கிழங்கு பாருங்கள், நல்லா மேல் தோல்லாம் நல்லா வெடித்து வெந்திருக்குது. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சப்போஸ் சரியாக வேகலைன்னா எக்ஸ்ட்ரா 2 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணுங்கள். பிளேட்டுக்கு மாற்றின கிழங்கு ஒரு 5 நிமிஷம் சூடு ஆற விட்டுடுங்க. மரவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய தோல் பாருங்கள், அதுவே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம கஷ்டப்பட்டுலாம் உரிச்சி எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உரிச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே பிரித்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நாம் இதை பிரித்து எடுத்துக்கணும். இதில் இருக்கக்கூடிய அந்த நாரை நம்ம எடுத்துடணும். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு நார் இருக்கும், நீட்டாக இருக்குது பாருங்கள் இந்த நார். இதை மட்டும் நாம் நீக்கிடணும். இதுலேருந்து கைகளாலேயே எடுக்க வரும். எடுக்க வரலைன்னா நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு கீறிட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்துட்டு எல்லா கிழங்கையும் நாம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இந்த நார் இதில் இருக்கக்கூடாது. பண்ணதுக்கு அப்புறமா கிழங்கு அப்படியே கைகளாலேயே உடச்சிட்டு இதை நாம் ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா கிழங்கையும் நம்ம நார் எடுத்துட்டு இதே மாதிரி உடச்சிட்டு போட்டு வச்சுக்கலாம். மரவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய நார் எல்லாத்தையும் எடுத்துட்டு துண்டு துண்டாக நான் உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும்பொழுது நம்ம இதை மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கணும். அதை மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்கக்கூடாது. நல்லா அழுத்தி விட்டு மேஷ் பண்ணாலே நமக்கு மாவு பதத்துக்கு கிடைக்கும். வேக வச்ச கிழங்கு பாருங்கள், நல்லா மேஷ் பண்ணி நம்ம எடுத்தாச்சு. சப்போஸ் உங்களுக்கு மேஷ் பண்ண ரொம்ப கஷ்டமாக தெரிஞ்சதுன்னா கிரேட்டரில் துருவிடுங்க. கிழங்கு துண்டு துண்டாக உடச்சி போடாமல் கிரேட்டரை வச்சு நல்லா துருவிட்டு பிசைஞ்சிட்டா நமக்கு சாஃப்டாக கிடச்சிரும். நமக்கு நல்லா மாவு பதத்துக்கு வரணும். இந்த பாருங்கள், இப்போ நான் கைகளை வச்சு தான் பிசைய போகிறேன். இது நல்லா ஜாங்கு மாதிரி இருக்குது. இந்த மரவள்ளி கிழங்குல தான் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி தயாரிக்கிறாங்க.
இதை வந்து கப்பக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு பல பெயர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மரவள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. அதாவது கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்குது, மக்னீசியம், பொட்டாசியம், சோடியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. நார் சத்து அதிகமாக இருக்குது. அது இல்லாத இது குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். சூடாக இருக்கிறத தான் என்னால் கை வைக்க முடியல. கொஞ்சம் நம்ம சூடாக இருக்கும்போது தான் மேஷ் பண்ணணும். அப்போ தான் நல்லா நமக்கு வசிஞ்சு வரும். குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனையை சரி செய்யும். ஒற்றை தலைவலி இருந்தால் அதையும் சரி செய்யும். இந்த மாதிரி பல விதமான நன்மைகள் இந்த கிழங்கு சாப்பிட்றதுனால நமக்கு ஏற்படுதுங்க. பெரியவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கிழங்கு வேக வச்சு சாப்பிட்ருவோம். ஆனால் குழந்தைங்களுக்கு வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ரெசிபியாக செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சேர்த்து பிசையணும். சூடாக இருக்கனால நான் கொஞ்சம் விட்டு விட்டு பிசைஞ்சிட்ருக்கேன். கிழங்கு எல்லாத்தையும் நான் ஒன்று சேர்த்து பிசைஞ்சிட்டேங்க. பாருங்கள், நமக்கு நல்லா சாஃப்டான மாவு பதத்துக்கு கிடச்சிருக்குது. இருந்தாலும் இதில் நம்ம இன்னும் உப்புலாம் சேர்க்கவே இல்லை. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துட்டு நம்ம செய்யலாம். இல்லை அப்படியே கூட செய்யலாம். நான் கொஞ்சம் மாவு சேர்த்து செய்ய போகிறேன். இதில் சேர்க்கறதுக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேங்க. அதை சேர்த்துக்கிறேன். நம்ம கிழங்குல செய்கிறதுனால கொஞ்சம் காரம் சேர்த்து செய்யும் பொழுது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் வேண்டாம்னா நீங்கள் ஓமம் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நம்ம கலக்க பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த உப்பு காரம்லாம் ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அந்த ஈரப்பதத்தை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காகவும் கொஞ்சம் ஸ்டிஃபாக வர்றதுக்காகவும் தான். மாவு சேர்க்குறது உங்கள் விருப்பம் தான், சேர்க்காமலும் செய்யலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு, அதை நான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் கடையில் வாங்கினது கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப டைட்டாக தெரிஞ்சால் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் கோதுமை மாவு சேர்த்தேங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டு நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துருக்கேன். இன்னும் நான் எண்ணெய் சுத்தமாக சேர்க்கலை. இப்போ தான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு அப்படியே ஒரு பசை பிசைஞ்சு கொடுத்துடலாம். மரவள்ளி கிழங்கு சீசனில் தான் நமக்கு கிடைக்கும். அது கிடைக்கும் பொழுது வாங்கி சமைச்சு சாப்பிட்றது நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. கேன்சர் வராமல் கூட தடுக்கும். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு பசை பிசைஞ்சாச்சுங்க. இப்போ இதிலேருந்து நம்ம சப்பாத்தி செய்கிற அளவுக்கு ஒரு உருண்டை எடுத்துப்போம். இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. திரட்டுறதுக்காக நான் பூரி மனையில் வச்சுருக்கேங்க. நான் மாவு போட்டு தான் திரட்ட போகிறேன். உங்களுக்கு வேணும்னா எண்ணெய் தடவி கூட திரட்டிக்கலாம், உங்கள் விருப்பம்தான்.
எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெலிசாக நம்ம தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், நான் நல்லா மெலிசாக திரட்டியிருக்கேன். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ மெலிசாக இருக்குன்னு. இப்போ நாம் இது ஷேப் வந்து இதில் வராது, நம்ம டிஃபன் பாக்ஸ் வச்சு கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ஷேப் வேணும்னா ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கோங்க, ஸ்கொயர் ஷேப் வேணும்னா ஸ்கொயர் ஷேப் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்க எந்த ஷேப் வேணுமோ அதை வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கட் பண்ண மீதி மாவை நம்ம மறுபடியும் திரட்டிக்கலாம். சூப்பராக சப்பாத்தி தயாராகிடுச்சு. நான் 3 சப்பாத்தி திரட்டி எடுத்துருக்குறேங்க. மீதியை நான் சாப்பிடும்போது திரட்டிக்கலான்னு இருக்கேன். இப்போ இதை நாம் சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் தவா வச்சுருக்காங்க. தவா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ தவா நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. நாம் செஞ்சு வச்ச மரவள்ளி கிழங்கு சப்பாத்தி அதை இதில் போட்டுக்கலாம். ஒரு 10 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் பரட்டி போடுங்க. இப்போ 10 செகண்ட் ஆகிடுச்சு, பரட்டி போட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வருது. இப்போ லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பிக்கலாம். இன்னும் நான் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. எண்ணெய் சேர்க்காமலே கூட நம்ம சுட்டு எடுக்கலாம். தேவைன்னா எண்ணெய் சேர்த்துக்கவும் செய்யலாம், நெய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி போட்டுட்டு நல்லா அழுத்தி கொடுத்தீங்கன்னா அப்படியே சப்பாத்தி எழும்பி வர ஆரம்பிக்கும். பாருங்கள் எப்படி எழும்பி வருது. சப்பாத்தி பாருங்கள், நல்லா பூரி மாதிரி எழும்பி வருது. நான் சுத்தமாக எண்ணெயே சேர்க்கலை. எண்ணெய் சேர்க்காம செஞ்சாலே நமக்கு நல்லா சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். தேவைப்பட்டால் எண்ணெய், நெய், வெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ சப்பாத்தி தயாராகிடுச்சு, பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், மரவள்ளி கிழங்கை வச்சு அருமையான சப்பாத்தி தயார் பண்ணிட்டோம். இதில் நம்ம எண்ணெயே சேர்க்கலங்க. மாவு கடைசியாக பிசையும் பொழுது ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்தேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்றபடி நான் ஒரு துளி கூட எண்ணெயே சேர்க்கல. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்தேன். அதுவும் வீட்டில் அரைச்ச கோதுமை மாவு, பியூரான கோதுமை மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட 95% பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு தான் நம்ம சேர்த்து செஞ்சுருக்கோம். நான் சொன்ன மாதிரி கோதுமை மாவு சேர்க்காமலும் நம்ம செய்யலாம். ஆனால் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். கோதுமை மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம சேர்த்து பிசையும் பொழுது நல்லா நமக்கு ஒரு ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும். சப்பாத்தி நல்லா மெலிசாக திரட்ட வரும். அதுக்காக தான் நான் சேர்த்தேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக அட்டகாசமாக இருக்கும். ஒவ்வொரு சப்பாத்தியும் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி நான் அப்படியே சேர்த்து பிடிக்கிறேன் துணி மாதிரி, அது வந்து கிடியவே இல்லை. நல்லா சூப்பராக வருது பாருங்கள். எப்படி சுருட்டி பிடிச்சிட்டு நம்ம பிரித்தாலும் அப்படியே துணி மாதிரி கிழியாமல் நல்லா பிரிஞ்சு வருது. நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. இதுக்கு நான் கூட வச்சு சாப்பிட்றதுக்காக நான் தக்காளி தொக்கு செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்காக தொக்கு தான் வச்சு சாப்பிட்ணுமா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் veg kurma, non veg kurma, gravy, கிழங்கு மசாலா இந்த மாதிரி எது வேணும்னாலும் வச்சு சாப்பிட்லாம். வீட்டில் இருக்கக்கூடிய சட்னி சாம்பார் கூட வச்சு சாப்பிட்லாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். பிக்கும் பொழுது அவ்வளோ சாஃப்டாக பிஞ்சு வருது.
மற்ற சப்பாத்தி மாதிரி ஹார்டாக இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ குயிக்காக நான் அதை சாப்பிட்டு முடிச்சிட்டேன்ட்டு. ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம சேர்த்த அந்த சீரகம் ஃப்ளேவரு, கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துருந்தோம். ஏன்னா கிழங்கு சேர்க்கறதுனால கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துருந்தேன். ஓவராலாக பார்க்கும்பொழுது டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்குது. இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், நைட் டின்னருக்கும் செய்யலாம், ஏன் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாங்க. எண்ணெய் சேர்க்காம இதே மாதிரி சுட்டு கொடுத்தாலே போதுங்க, சப்பாத்தி அருமையாக இருக்கும். ஆறி போனாலும் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.